Hi guys, welcome back to nonstop nomadic. நம்ம இப்போ இன்றைக்கி எந்த எந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னா Keeladi museum தாங்க வந்திருக்கோம். இந்த மியூசியம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. என்னடா மியூசியம்ட்டு வீட்டை காமிக்கிறானேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு பார்க்க அப்படி தாங்க தெரியும். ஆனால் இது வந்து மியூசியம்ங்க. இந்த மியூசியமில் நம்ம முன்னோர்கள், அதாவது கீழடியில் வாழ்ந்த மக்கள் மூலியமாக நம்ம முன்னோர்கள் எந்த மாதிரி வாழ்ந்தாங்க, அவங்க என்ன பொருட்களை யூஸ் பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. ஓகேங்களா, நம்ம வீடியோக்குள்ளே போய் மற்றதை பேசலாங்க.
பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. சின்ன பசங்களுக்கு வந்து சின்னவங்களுக்கு வந்து பத்து ரூபா வாங்குறாங்க. வீடியோ கேமரா கொண்டு வந்தீங்க அப்படின்னா நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆற்றங்கரை நாகரிகம், அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது வந்து எங்கெங்கே வந்து இந்த பொருட்கள்லாம் கிடச்சிருக்கு, அதாவது வந்து இந்த அகழ்வாராய்ச்சியை பற்றி எங்கெங்கெல்லாம் தோண்டியிருக்காங்க அப்படின்றத வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அங்கே அதாவது மேலே தெரியும் நினைக்கிறேங்க, அந்த தமிழ்நாட்டில் தொழில் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் போட்டிருக்காங்க. இது சும்மா வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து கீழடியும் மதுரைங்க, அதை காமிக்கிற பாருங்க. இது சூப்பராக இருக்குல்ல. அது இன்னும் இந்த திமிழில் உள்ள காலையோட எலும்பு கூடு, ஆக்சுவலாக வந்து இங்கே கிடச்ச எலும்பு கூடு தாங்க, ஒரிஜினலே வச்சுருக்காங்க. ஏங்க நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து அந்த உரைக்கிணறுங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போல்லாம் வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக கேட்கும் பார்த்தீங்களா, இது அந்த காலத்துலங்க. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதுக்கு வந்து இந்த பைப் தெரியுங்களா, சுடுமண் குழாய்கள் அப்போ யூஸ் பண்ணது. நம்ம இப்போ வந்து இந்த பைப்பு பிவிசி அந்த மாதிரி பைப் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இதை அந்த இதில் அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. கீழே வந்து ஒரு மண் பானையாட்டம் இருக்குங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக ஒரிஜினலாக உள்ளேருந்து எடுத்ததுங்க, எடுத்தது அப்படியே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் தாங்க. ஆனால் எதுவுமே டேமேஜ் ஆகாமல் இருக்குது. இந்த இது டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இப்போ காட்டின ஃபுல்லாமே வந்து செவ் வண்ணம் பூசணும், அந்த பெயிண்ட் அடிச்சிருங்க ஃபுல்லாமே. இதில் வந்து கெண்டி மூக்கு பானைங்க. அதாவது எப்படின்னா அந்த தண்ணி ஊற்றுற மாதிரியான பானைங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம ஜக் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பானை. இது வந்து சைடில் உடஞ்சிருக்குங்க. அந்த உடஞ்ச பீஸ் அங்கே வச்சுருக்காங்க. அந்த உடஞ்ச பீஸ்லாம் பார்த்தா ஏதோ அந்த செஸ் காயின் மாதிரி இருக்குங்க. இது வந்து புதிய கற்கால சாம்பல் நிற பானைங்க. ஆக்சுவலாக பெருசாக இருக்குது, உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி தெரியும் தெரில. நெக்ஸ்ட்டு நெசவு தொழில் இதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கிண்ணங்கள். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரே மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு லைட் போட்டோம்னா எப்படி தெரியும் தெரில, சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து உள்ள குழியாக இருக்குது, ஒன்று அகலமாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குது. ஏங்க சங்குமணிங்க, அதாவது சங்கில் அந்த கடலில் கிடைக்கும் பார்த்தீங்களா, கடல் ஆறில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த சங்கில் செஞ்சுருக்காங்க. இது பாசிங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, பாசி. இது என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது.
இந்த இங்கே பாருங்கள், தாதப்பட்டி நடுக்கல். இதெல்லாம் ஒரிஜினலுங்க. இது வந்து மேலே எழுதியிருக்கு, ஆனால் என்ன எழுதி எனக்கு தெரியல. எழுதியிருக்கு இந்த அதுதான் எழுதியிருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்தியாவில் கிடைத்த காலத்தில் முந்தியது, அதாவது இந்தியாவில் கிடைத்த காலத்தில் முந்தியதுங்க அது. அடுத்து வந்து கடல் வழி வாணிகம், சாரி கடல் வழி வணிகம், நீர்வழி வணிகத்துக்கான ஒரு ஒரு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரிஜினல் கிடையாது, செஞ்சு வச்சுருக்காங்க. இப்படி தான் இருக்கும். துறைமுகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு அப்படின்னு வச்சுருக்காங்க. கட்டுமான வகைகள், அதாவது தெப்பம், கட்டுமரம், மிதவை, இதெல்லாம் புக்லேயே போட்டிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நம்ம ஸ்கூலில் புக்கில் படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த காசு நாணயங்கள் அதோடைய ஒரிஜினல் பீஸ். ஆனால் இது ரொம்ப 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 சின்னதாக இருக்குங்க. நம்ம ஐம்பது பைசா காசு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குங்க. கேமராவில் தெரிய சான்ஸே இல்லை. ஐம்பது பைசாவோட ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குங்க. இதெல்லாம் காசுன்னு நம்பவே முடியாது. இது வந்து எடை கற்கள்ங்க. இப்போ இப்போ நம்ம எவ்வளோ பெரிய எவ்வளோ பெருசு பெருசாக யூஸ் பண்ணுறோம், அப்போ எவ்வளோ சின்ன யூஸ் பண்ணுறாங்க பாருங்க. ரொம்ப சின்னது, கொஞ்சம் பெருசு, அதை விட பெருசு. இதெல்லாம் பார்த்தா அந்த ஜல்லிக்கல் ஜல்லிக்கல்லை ரவுண்ட் பண்ணால் போட்டிருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இது பாருங்கள், அவ்வளோ நீட்டாக ரவுண்டில் செஞ்சுருக்காங்க. அதாவது கொஞ்சம் கூட சேஃப் மார்க் கிடையாது, அவ்வளோ ரவுண்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு கூட லைட்டாக சேஃப் மாதிரி இருக்குது, செகண்ட் அவ்வளோ ரவுண்டாக இருக்குங்க. ஆனால் ஆக்சுவலாக இது எப்படி எடை போட்டிருப்பாங்கன்னு தெரில. ஏன்னா ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு இதில் இருக்குது. ஒரு கல் ரொம்ப ரொம்ப சின்னது, அதுக்கெல்லாம் எடையே இருக்காதுங்க. கிராமம் கூட ரொம்ப கம்மியாக இருக்க மாட்டிருக்கு. கிரே இது வந்து உரைக்கல், அதாவது சோப்பாட்டு இருக்குது. அது ஆக்சுவலாக இது நாணயம் மாதிரி தெரிலங்க, ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து மதுரை சுல்தானோட நாணயங்கள்ங்க. அதில் ஆக்சுவலாக வந்து மேலே ஒரு சின்ன டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க கலர் மட்டும் லைட்டாக மாறி இருக்குது. இது வந்து எல்லாமே சோழர்கள் நாணயங்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. அதாவது அந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் மாறி இருக்குது. மேலே வந்து லைட்டாக பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குங்க, அவ்வளோதான். பிற நாணயங்க. இது வந்து இந்த லேடிஸ்லாம் வந்து இந்த தாலியில் வந்து சி சின்னதாக காசு போடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க இருக்குது. அதாவது இந்த நாணயம் தெரியுங்களா? கேமரா தெரிய சான்ஸ் இல்லைங்க, ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ ஆங்கிலேயர் நாணயங்கள் தான் இப்போ வந்தது. அதை நம்ம நம்ம இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அடுத்து வந்து அவங்க எந்த மாதிரி வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்வும் வளம், அதாவது செல்வம் முதல்ல வச்சு எந்த மாதிரி வச்சுருக்காங்கலாம் உள்ளே இருக்குங்க. இது என்னன்னு தெரியுங்களா? இந்தியாவில் சிவப்பு நிற மண்பானை கிடைத்த இடங்கள். ஆக்சுவலாக எப்படி இருக்குன்னா, அந்த மன்னர் காலத்தில் மதுபானம் குடிக்க யூஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தேவைப்பட்டிருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக ரெண்டு ஒட்டின மாதிரி இருக்குது அடியில். இதெல்லாம் பார்த்தா இப்போ யூஸ் பண்ணுற ஜாடியாட்டு இருக்குது. கருப்பு சிவப்பு நிற குவளை எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. பானை மேலே செஞ்சு வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே பானை முறை கேப்பு, கீழே அது நிற்கிறக்கான ஸ்டாண்டுங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது வந்து சுடுமண் அடுப்பு உடஞ்சது பாதி, இதுவும் அது பாதி தாங்க.
இது கரண்டிங்க, ஆனால் இப்போ யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. பார்த்தா ஸ்பூனாட் இருக்கு.
பரவாயில்ல, கரண்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இரும்பு ஃபுல்லாக இரும்பு தாங்க, அதனால தான் வந்து ஃபுல்லாக டேமேஜாக இருக்குது. வளையம் இப்போ இந்த வளையம்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குழந்தைகள் கையில் போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. ஆனால் இது கல்லில் இருக்குன்னு நினைக்கிறேன், கல்லில் தானே தெரியல. இது அம்பு மணி, அம்பு அம்பு விடுவோம் பார்த்தீங்களா, அது சி அப்படியே இருக்குங்க. அந்த நம்ம பழைய இதெல்லாம் காட்டுவாங்க, ஐயோ படத்தில் காட்டுற மாதிரி இருக்குங்க அப்படியே. தங்கத்திலான சீப்புங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது சீப்பு. ஆனால் ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா சீப் மாதிரி தெரிலங்க, ஏதோ மர பீஸை உடச்ச வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பல் எட்ஜில் தெரியுதுங்க, அந்த சீப்பு இருந்ததுக்கான தடயம் வந்து அந்த எட்ஜில் தெரியுது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுவும் சீப்பு தாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ யூஸ் பண்ணுற விளக்கு மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து என்ன, நம்ம எட்ஜில் வந்து அந்த திரி போடுறதுக்கான ஒரு இது கொடுக்கும் பார்த்தீங்களா, அது அது மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்குது. செப்பு விளக்குங்க, ரொம்ப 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 சின்னதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அணிகலன்கள், ஆர்னமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூது போல மணி, அதே தாங்க. கையில் அந்த குழந்தைகள் கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொஞ்சம். இது என்னன்னா அகிட் மணிகள். இது மணிகள், அதாவது அவங்க சிலையில் ஒரு போட்டிருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த நகை கடையெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், பொம்மையில் வச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இப்போ யூஸ் பண்ணுற அந்த பாசி மாதிரி இருக்குங்க, ஆனால் க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ தெரியும், அந்த லேடி சைடில் கொண்டு போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அதை அதை கூட அப்படியே வந்து சிலையாக செஞ்சுருக்காங்க. சங்கு சங்கில் செய்யப்பட்ட அந்த வளையல்கள், சங்கில் செய்யப்பட்ட வளையல்கள்ங்க அது.
கண்ணாடி வளையல்.
இது கண்ணாடி வளையல் இது இல்லைடா,
ஆமாம், கண்ணாடி வளையல்.
எங்கே இருக்குது? ஆ ஆமாடா, கண்ணாடி வளையலுங்க. ஆனால் இப்போ இருக்க மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் இப்போ இருக்க மாதிரி தாங்க இருக்குது. இது சுடுமண் மணி, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வச்சாங்க வச்சிருக்கிறது சூப்பராக இருக்குது. இதில் வந்து சுடுமண் காதணின்னு வரைபடம் இருக்குங்களா? ஆக்சுவலாக வந்து இருங்க நான் காமிக்கிறேன். அதை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன். இது வந்து ஓகே, கா காதணி காதணி காதில் போடுவாங்க, இதுவும் காதில் போடுவாங்க, ஓகே. இது இந்த ஆஃப்ரிக்காவோ உகாண்டாவோ இல்லைங்க, அதில் வந்து இந்த உதட்டை வந்து கட் பண்ணி அதில் உள்ளே போடுவாங்க பார்த்தீங்களா, போட்டு உதட்டை பெருசு பண்ணுவாங்க, கை தொடாத உதட்டை பெருசு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்குங்க. இது முதுமக்கள் தாலிங்க. அதாவது வயசானவங்களை வந்து இறக்குற சமயத்தில் சம்திங் ஏதாவது முடியலைன்னா உள்ளே வச்சு அந்த அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் உள்ளே வச்சு அவங்கள அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க பார்த்தீங்களா. தெரியுது பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள்.
எங்கள் இதெல்லாம் சுடுமண் உருவம். அதாவது இது வந்து சும்மா மேலே செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் ஒரிஜினல். ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆனால் நல்லா இருக்குது. அந்த மூக்கு, அது கண், அதெல்லாம் அவ்வளோ சேஃபாக செஞ்சு வச்சுருக்காங்க அப்போவே. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து இந்த ஆண் பெண் கண்டுபிடிக்கிறதுலாம் ஈஸியாக தாங்க இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இது சுடுமண் காளை. அதாவது பார்த்தா ஏதோ பொம்மை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக காளைங்க மாதிரி தாங்க. அகழ்வாராய்ச்சி பண்ணுறப்ப இந்த மாதிரி தாங்க அதை உள்ளே பதிஞ்சிருக்கும். அவங்க பொறுமையாக சின்ன சின்ன டூல்ஸ் வச்சு எழுதி எடுப்பாங்க. இது வந்து மாதிரி தான், பட் ஒரிஜினல் கிடையாது. இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு அமைப்பு தாங்க இது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது வந்து கீழடியில் வந்து அவங்க தோண்டி எடுக்க எடுக்கும் போது இருந்த ஒரு ஸ்ட்ரக்சருங்க. இது வந்து ஒரு மாதிரி தான், பட் ஒரிஜினல் வந்து பக்கத்தில் இருக்குன்னா, ஆனால் அது அங்கே போக அலோ அலௌடு இல்லைன்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த கீழடி மியூசியமோட இது கொஞ்சம் பெருசாக கட்டுற மாதிரி சொன்னாங்க. இதில் வந்து இதே மாதிரி தாங்க இருந்திருக்கும். ஆனால் இது ஒரிஜினல் கிடையாது.
இருந்தாலும் அவங்க பார்க்கணும்.
எங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது இங்கே வந்து அகழாய்வு செய்யக்கூடிய பயன்படுத்தின கருவிகள்லாம் இருக்குங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது தான். பட் எங்கே என்னென்ன யூஸ் பண்ணாங்க அப்படின்றது இருக்குங்க உள்ள. இது முதல்ல காமிச்சிருக்கணும். ஆனால் இது வந்து ஒரிஜினல் கிடையாது, சும்மா டம்மி தான். இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். மண்ணுக்குள்ள இப்படி தான் இருந்திருக்கும். அவங்க வந்து இந்த சின்ன சின்ன ப்ரெஷ் அதெல்லாம் போட்டு வந்து வெளியே எடுத்திருப்பாங்க.
அவ்வளோதாங்க மியூசியமில். நீங்கள் மியூசியம் விட்டு கொஞ்சம் வெளியே வந்தீங்க அப்படின்னா வெளியே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான இடம் இருக்கும். பக்கத்தில் கேன்டீன் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க. ஓகேங்க, நான் இதோட விளாகை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.